வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயிலுக்கு தாங்க போக போறோம். 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானது இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோவில். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் பரமபத வாசல். கம்பர் தான் இயற்றிய கம்ப ராமாயணத்தை இந்த ஸ்ரீரங்கம் கோவிலில் உள்ள மண்டபத்தில் தான் அரங்கேற்றினார் என்று நம்பப்படுகிறது. 21 கோபுரங்களும் 156 ஏக்கர் பரப்பளவும் கொண்ட இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோவில் தான் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கோவில். 236 அடி உயரம் கொண்ட ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலின் தெற்கு ராஜகோபுரம் தான் இந்தியாவின் மிக உயர்ந்த கோபுரம். வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோவிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். நீங்க திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு வந்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் வரை செல்லக்கூடிய பேருந்துகள் எக்கச்சக்கமாவே இருக்கு. திருச்சிராப்பள்ளி நகருக்கு வடக்கே சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவுல காவிரி ஆற்றிற்கும் கொள்ளிடம் ஆற்றிற்கும் இடையே உள்ள தீவு போன்ற பகுதி தான் இந்த ஸ்ரீரங்கம். நாங்க வந்த பேருந்துல திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துல இருந்து இங்க ஸ்ரீரங்கம் வரத்துக்கு சரியா 45 நிமிடங்கள் ஆகிருக்கு. நம் கண்ணெதிரே வானுயர்ந்து நிற்கும் இதுதான் இந்தியாவின் மிக உயர்ந்த 236 அடி உயரம் கொண்ட திருவரங்கம் திருவரங்கநாதர் திருக்கோவிலின் ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரமானது கட்டி முடிக்கப்பட்டு 37 வருடங்கள் தான் ஆகுதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? 1979 வரைக்கும் இங்க இந்த ராஜகோபுரமானது இல்ல, வெறும் அடித்தளம் மட்டும் தான் இருந்திருக்கு. 16ஆம் நூற்றாண்டுல நாயக்க மன்னர்கள் காலத்துல இந்த கோவிலின் ராஜகோபுரத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ராஜகோபுர கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு அடித்தளம் மட்டுமே முடிந்த நிலையில நாயக்க மன்னர்கள் அவர்கள் ஆட்சியில இருந்து வீழ்த்தப்பட்டிருக்காங்க. அதன் பின்பு 400 ஆண்டு காலம் இந்த கோவில் கோபுரமானது முழுமை பெறாமலே இருந்திருக்கு. அதன் பின்பு அகோபில மடத்தின் 44வது சீயர் அழகிய சிங்கரின் முயற்சியால கட்டுமான பணிகள் 1979 தொடங்கி 8 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்று 13 நிலைகளுடனும் 13 கலசங்களுடனும் 236 அடி உயரத்துல 1987ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது இந்த ராஜகோபுரம்.
இந்த ராஜகோபுரமானது இந்த கோவிலோட ஆரம்ப கட்டம் மட்டும்தாங்க. நாம இங்கிருந்து மூலவர் சன்னதிக்கு போறதுக்கு ரொம்ப தூரம் நடக்கணும். நாம இங்கிருந்து நடந்து இரு பிரகாரங்களை தாண்டின பிறகுதான் மூலவரான திருவரங்கநாதர் இருக்கும் கோவில் பிரகாரத்திற்குள்ளேயே போக முடியும். இந்த ஸ்ரீரங்கம் கோவிலானது 108 திவ்ய தேசங்கள்லயும் பஞ்சரங்க தலங்கள்லயும் முதன்மையானதா கருதப்படுது. நீங்க 108 திவ்ய தேசங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த பஞ்சரங்க தலங்களை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? காவிரி ஆறு பாயும் பரப்பின் கரையில் அரங்கநாதரின் கோவில்கள் அமைந்துள்ள 5 மேடான நதி தீவுகளை தான் பஞ்சரங்க தலங்கள்னு அழைக்கிறாங்க. இந்த ரங்கம் என்றாலே ஆறு பிரியும் இடத்தில் உள்ள மேடான பகுதி என்றுதான் பொருள்படும். ரங்கம் என்றால் அரங்கம், அதாவது மண்டபம் என்ற இன்னொரு பொருளும் இருக்குங்க. ஆதி ரங்கம், மத்திய ரங்கம், அப்பால ரங்கம், சதுர்த்த ரங்கம், பஞ்சரங்கம் என 5 பஞ்சரங்க தலங்கள் இருக்குங்க. இந்த பஞ்சரங்க தலங்கள்ல ஒன்று கர்நாடக மாநிலத்திலையும் மற்ற 4 நம் தமிழகத்திலையும் இருக்குங்க. ஆதி ரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினம், அதாவது இது கர்நாடக மாநிலத்துல இருக்குங்க. மத்திய ரங்கம் இந்த ஸ்ரீரங்கம் தாங்க. அப்பால ரங்கம் திருப்பேர் நகர் என்ற கோவிலடியில இருக்குங்க. சதுர்த்த ரங்கம் சாரங்கபாணி கோவில், இது கும்பகோணத்துல இருக்குங்க. பஞ்சரங்கம் பரிமள ரங்கநாதர் கோவில் திரு இந்தலூர், இது மாயவரத்துல இருக்குங்க. இந்த பஞ்சரங்க தலங்களை பற்றி நாம இன்னொரு காணொளியில தெளிவா பார்க்கலாங்க. நாம இப்போ இரு பிரகாரங்களை தாண்டி ஸ்ரீ ரங்கநாதர் குடி இருக்கிற கோவில் வளாகத்தின் நுழைவாயிலான ஸ்ரீ ரங்கா ரங்கா கோபுரத்துக்கிட்ட வந்திருக்கோங்க. நாம சுவாமி தரிசனம் பார்க்க இந்த வழியா தான் உள்ள போயாகணும். இந்த ஸ்ரீரங்கம் கோயில்ல விஸ்வரூப சேவையானது காலை 6 மணியில இருந்து 7:15 வரைக்கும் நடைபெறுங்க. அதன் பின்பு தரிசன சேவையானது காலை 9 மணியில இருந்து மதியம் 12 வரையும், அதன் பின்பு மதியம் 3:15 இருந்து மாலை 6 மணி வரையும், அதன் பின்பு மாலை 6:45 மணியில இருந்து இரவு 9 மணி வரையும் இங்க தரிசன சேவையானது நடைபெறும். குழந்தை வரம் வேண்டி இங்க நிறைய பக்தர்கள் தொட்டில்களை கட்டியிருக்கிறத பார்க்க முடியுது. ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட இந்த கோவிலின் கொடிமரம் தாங்க இது. நாம இப்போ கருடாழ்வார் சந்நிதியை நோக்கி போயிட்டு இருக்கோங்க. நாம இந்த கருடாழ்வார் சந்நிதியை தாண்டினதற்கு பிறகாதான் மூலவர் சந்நிதியை சென்றடைய முடியும். இந்த கோவில்ல இருக்கும் 105 கல்வெட்டுகள் சோழர் காலத்தை சேர்ந்தவை. முதலாம் பராந்தக சோழன், இரண்டாம் பராந்தகன், ராஜராஜன், ராஜேந்திரன், குலோத்துங்கன், விக்ரம சோழர்கள்னு பலரோட கொடைகள் இங்க இருக்க கல்வெட்டுகள்ல பதியப்பட்டிருக்கு. சோழ மன்னர்கள் மட்டும் இல்லாம பாண்டிய மன்னர்களும் ஓய்சாளர்களும் இந்த திருவரங்கத்திற்கு ஏகப்பட்ட திருப்பணிகளை செய்திருக்கிறாங்க. இதுதாங்க கருடாழ்வார் மண்டபம். இந்த கோவில் பல அந்நிய படையெடுப்புகளின் போது தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டது. இங்கிருக்கும் உற்சவ பெருமாளே பாதுகாப்புக்காக திருப்பதிக்கு கொண்டு செல்லப்பட்டாரு. சரியா 40 வருடங்கள் கழித்து மதுரை சுல்தானின் வீழ்ச்சிக்கு பிறகாதான் உற்சவ மூர்த்தி மறுபடியும் இங்கு எழுந்தருள செய்யப்பட்டாரு. விஜயநகர நாயக்க மன்னர்களால பின்னாட்கள்ல இந்த கோவில் புனரமைக்கப்பட்டது.
இதுதாங்க கருடாழ்வார் சன்னதி. நாம இப்போ ரங்கநாதர் சந்நிதியை நோக்கி போயிட்டு இருக்கோங்க. அங்க புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லாததால என்னால உங்களுக்கு அந்த காட்சிகளை காண்பிக்க முடியாது. நீங்க நேர்ல வந்து ஸ்ரீ ரங்கநாதரை தரிசிச்சு அவரோட பூர்ண அருளை பெற்றிடுங்க. நாம தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துட்டோங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீ ரங்கநாதர் சந்நிதியின் மேலே இருக்கிற தங்கத்தால வேயப்பட்ட விமானம். இப்ப நாம இங்கிருந்து தாயார் மண்டபத்திற்கு போகவிருக்கிறோங்க. நாம அங்க போறதுக்குள்ள இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். புராணங்களின்படி ராவணனின் வதத்திற்கு பின்பு அயோத்தியின் மன்னராக ஸ்ரீராமர் முடிசூடும் விழாவிற்கு வருகை தந்த விபீஷணருக்கு ஸ்ரீ நாராயணனின் சிறிய சிலையை ராமர் பரிசளித்தாராம். அதை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு திரும்பும் வழியில் இறை வழிபாடு செய்ய விரும்பினாராம் விபீஷணர். அப்பொழுது சிறுவன் உருவில் இருந்த விநாயக பெருமானிடம் நாராயணனின் இந்த சிலையை கொடுத்து அதை எக்காரணம் கொண்டும் கீழே வைக்கக்கூடாது என கூறி காவேரி நதி தீரத்திற்கு சென்றாராம் விபீஷணர். விபீஷணர் அங்கிருந்து சென்றதும் அச்சிலையை கீழே வைத்துவிட்டு சென்று விட்டார் விநாயக பெருமான். பிறகு வந்த விபீஷணர் நாராயணரின் சிலை கீழே இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். விபீஷணர் எவ்வளவு முயன்றும் அச்சிலையை அங்கிருந்து அவரால் நகர்த்தவே முடியவில்லையாம். அப்பொழுது நாராயணர் அசிரீரியாக தான் இங்கேயே இருக்க விரும்புவதாக விபீஷணரிடம் கூறினார். ஆனால் விபீஷணருக்கு வாக்களித்தது போலவே அவரது இலங்கை நாடு இருக்கும் தெற்கு திசையை பார்த்தவாறே தான் வீற்றிருப்பதாகவும் கூறினார். அந்த சமயத்தில் இப்பகுதியை ஆண்ட தர்மவர்ம சோழர் ரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பினார். சில காலங்களில் அது காவிரி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆற்று மணலில் முற்றிலும் புதைந்து போனது. பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னர் ஒருவர் ரங்கநாதர் கோவில் எங்கிருக்கிறது என்பதை தினந்தோறும் ஆற்றுப்பகுதிக்கு வந்து தேடலானார். அப்படி ஒரு முறை இங்கு அவர் வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்தில் இருந்த மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அம்மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தது. இதை வைத்துக் கொண்டு புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னர் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால் கிளிச்சோழன் என அந்த சோழ மன்னர் அழைக்கப்பட்டார். புராணங்களின் கூற்றுப்படி 5000 ஆண்டுகளுக்கும் பழமையானது இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில். நாராயணரின் இந்த சிலையை இங்கு வைத்து திருவிளையாடல் புரிந்த விநாயக பெருமானே மலைக்கோட்டையில் குடியிருப்பதாகவும் கருதப்படுகிறது. இந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குங்க. 108 திவ்ய தேசங்கள்ல 12 ஆழ்வார்கள்ல மதுரகவி ஆழ்வாரை தவிர்த்து அனைத்து ஆழ்வார்களாலும் பாடப்பட்ட ஒரே திவ்ய தேசம் இந்த ஸ்ரீரங்கம் கோவில் தாங்க. கம்பர் தான் இயற்றிய கம்ப ராமாயணத்தை இந்த கோவில் வளாகத்துல தான் அரங்கேற்றம் செய்ததா பலர் நம்புறாங்க. இந்த கோவில் வளாகத்துல உங்களால ரொம்ப தூரம் நடக்க முடியலன்னா இந்த பேட்டரி வாகனத்துல ஏறி நீங்க இந்த கோவிலோட ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு செல்லலாம். இந்த பேட்டரி வாகனத்துல ஏற எந்த கட்டணமும் வசூலிக்கப்படுறதும் இல்ல. அதனால வயதுல மூத்தவர்கள், ரொம்ப தூரம் நடக்க முடியாதவங்க எல்லாம் இந்த சேவையை பயன்படுத்திக்கோங்க.
இதுதாங்க நாம தாயார் சந்நிதிக்கு செல்லும் வழி. இந்த தாயார் சந்நிதிக்கு செல்லும் வழியில தான் உலக புகழ் பெற்ற பரமபத வாசலும் அமைந்திருக்கு. மார்கழி மாதத்துல வரும் வளர்பிறை 11ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று திருமாலின் இருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்படுதுங்க. அந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழாவானது இங்க 21 நாட்கள் பகல் 10 ரா 10 என்று இரு பகுதிகளாக கொண்டாடப்படுகிறதுங்க. அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரங்களில் வெவ்வேறு வாகனங்களில் வலம் வருவார் அரங்கநாதர். ஏகாதசி நாளன்று ரத்தினங்களால் வேய்ந்த ரத்தினாங்கி என அழைக்கப்படும் உடையில் கருவறையில் இருந்து வெளிவந்த ரங்கநாதர் சொர்க்கவாசல் வழியே உலா வருவதை காண பெருந்திரளான பக்தர்கள் கூட்டம் இங்க கூடுவாங்க. இந்த வாயிலானது இந்த நாள்ல மட்டும்தாங்க திறக்கப்படும். இந்த ஏகாதசி தினத்தன்று 21 நாட்கள் விரதம் இருந்து இந்த சொர்க்க வாசலை நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்க பாவங்கள்ல இருந்து மோட்சம் கிடைச்சு நீங்க சொர்க்கத்தை அடைவீங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அப்படி ஏகாதசி தினத்தன்று உங்களால இங்க வர முடியலன்னா நீங்க இந்த கோயிலுக்கு வரும்போது தாயார் சன்னதிக்கு செல்லும் வழியில இருக்கிற இந்த பாதங்கள்ல நின்னு எதிரே தாமரை வடிவத்திற்கு மத்தியில இருக்கிற 5 குழிகளுக்குள்ள உங்க வலது கையோட 5 விரல்களையும் மேலே உள்ள குழியில இடது கை பெருவிரலையும் நுழைத்து வளைந்து சொர்க்கவாசலை பார்க்க முடிஞ்சா உங்களுக்கு சொர்க்கவாசல் திறந்திருப்பது போல இருக்கும்னு சொல்றாங்க. இப்படிதான் தாயார் தினமும் பெருமாளை சேவிக்கிறார்னு ஒரு ஐதீகங்க. தாயார் சன்னதியில நாம தரிசனம் செய்து திரும்பிட்டோங்க. தாயார் சன்னதி எதிரே உள்ள துளசி மாடம் தாங்க இது. இந்த ஸ்ரீரங்கம் கோவிலானது எண்ணற்ற சிறப்புகளை பெற்றதுங்க. 156 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஸ்ரீரங்கம் கோவில் முழுக்க சுற்றி வர ஒரு நாள் போதாதுங்க. ஆயிரங்கால் மண்டபம், கலை அருங்காட்சியகம், அதன் பின்பா நந்தவனம்னு பல இடங்கள் இங்க சுற்றி பார்க்க இருக்குங்க. என்னோட போன்ல மெமரி குறைவா இருக்கிறதால என்னால பல இடங்களை வீடியோ எடுக்க முடியல. குறிப்பா ஸ்ரீ ராமானுஜர் சன்னதி கடந்த 887 வருடங்களா ஸ்ரீ ராமானுஜரோட திருமேனியானது இங்க அப்படியே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அவரோட அந்த திருமேனியில இன்னும் தலைமுடி, கைநகம் போன்றவை இருப்பதை நம்மால பார்க்க முடியும். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வரவங்க தவறாம தரிசிக்க வேண்டிய முக்கியமான இடம் உடையவர் சன்னதியில இருக்கிற ஸ்ரீ ராமானுஜர் திருமேனி தாங்க. இந்த கோவில்ல எல்லாமே 7ன்ற பெருமையை கொண்டதுங்க. 7 பிரகாரம், 7 மதில்கள், 7 தாயார்கள், 7 உற்சவம், 7 திருவடி சேவை, 7 கண்டுகளிக்கும் சேவைன்னு ஏகப்பட்ட 7 அதிசயங்கள் ஸ்ரீரங்கத்துல இருக்குங்க. பெருமாள் கோவில்கள் அனைத்திலும் சக்கர தாழ்வாருக்கு தனி சன்னதிகள் இருப்பதை பார்க்க முடியும். நாராயணரின் சுதர்சன சக்கரம் தான் இந்த சக்கர தாழ்வார். சக்கர தாழ்வாரை வணங்கினா எல்லா அச்சங்களும் நீங்கி நம் வாழ்க்கையில ஒளி பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம்ங்க. பக்தர்கள் தங்கள் கஷ்டங்களை சக்கரத்தாழ்வாரிடம் சொல்லிவிட்டால் போதும், அவர் வேகமாக சுழன்று பக்தர்களை காக்க ஓடோடி வருவாராம். அப்போது அவருக்கு பின்னால் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் நரசிம்மரும் வந்து நம்முடைய குறைகளை உடனடியாக தீர்த்து வைப்பாராம். இதனால தான் சக்கரத்தாழ்வார் சன்னதியில நீங்க நரசிம்மரையும் காண முடியுது. இந்த கோவில் வளாகமானது ரொம்பவே தூய்மையா இருக்குங்க. குடிநீர் குழாய்களும் நிறையவே இருக்கு. விசேஷ நாட்களை தவிர்த்து பார்த்தோம்னா பொது தரிசனத்துல சுவாமியை தரிசிக்க நமக்கு 1 மணி நேரத்திற்கு கிட்ட ஆகும்னு சொல்றாங்க.
விசேஷ நாட்கள், சனி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள்ல இந்த நேரம் இன்னும் அதிகமாகலாம். நாங்க 100 ரூபாய் கட்டின தரிசனத்துல சுவாமி தரிசனம் செய்தோம். அதற்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகிடுச்சு. இத்தனைக்கும் வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை அன்னைக்கு, அதனால தரிசனம் நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். அதற்கு தயாரா வாங்க. நான் முன்னமே சொன்னது போல இந்த கோவில் வளாகத்தை முழுசா சுற்றி பார்த்து சுவாமி தரிசனம் செய்ய ஒரு நாள் போதாது. நானுமே கோவில் முழுக்க சுற்றி பார்க்கல. ட்ரெயினுக்கு நேரமானதால கொஞ்சம் விரைவா கோவில்ல இருந்து கிளம்ப வேண்டியதா போச்சு. கூடிய விரைவிலேயே இந்த ஸ்ரீரங்கம் கோவிலை முழுமையா சுற்றி காட்டக்கூடிய காணொலியை எடுக்கிறதுக்கு தயாரா நான் இந்த கோவிலுக்கு திரும்பி வருவேன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை நீங்க இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்பவே நன்றி. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. நான் உங்களை கூடிய விரைவில் மீண்டும் சந்திக்கிறேன்.